குருவோட அப்பாவும் அம்மாவும் புரிஞ்சுகிட்டாங்க. இது இப்படியே விட்டா சரி வராதுன்னு சொல்லிட்டு குருவோட அப்பாவும் அம்மாவும் அவரோட சுற்றத்தார், உறவினர், நண்பர்கள் எல்லாரையும் வர வச்சுட்டு குருவை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போய் முனீஸ்வரன் கோவில்ல உட்கார வைக்கிறாங்க. முனீஸ்வரன் கோவில்ல உட்கார வச்சதும் குரு பேய் ஆடுற மாதிரி ஆடுறான். ரொம்பவும் ஆவேசமா இருக்கான். அப்பதாங்க எல்லாரும் நினைச்ச மாதிரி குருவோட உடம்புல ஒரு கெட்ட ஆன்மா ஒண்ணு வந்து இறங்குச்சுங்க. அந்த ஆன்மா இறங்குனதும் குருவோட அப்பா அந்த ஆன்மா கிட்ட கேள்வி கேக்குறாருங்க. நீ யாரு, எதுக்கு என்னோட பையன் உடம்புல வந்து இருக்கன்னு கேள்வி கேக்குறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேல குருவோட உடம்புல இருக்கிற அந்த ஆன்மா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்குதுங்க. அதாவது ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, குரு மதுரைக்கு போறேன்னு சொல்லிட்டு போற வழியில ஒரு இடத்துல கார் நிறுத்திட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொன்னார்ல, அந்த இடத்துல தாங்க அந்த ஆன்மாவா இருக்கிற அந்த பையன் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்கான். அந்த பையன் எப்படி இறந்தான் என்று பார்த்தால் அது ஒரு மிகவும் பெரிய சதித்திட்டங்க. இறந்து போன பையனோட பேரு வந்து மாணிக்கம்ங்க. அதாவது மாணிக்கம் வந்து தான் காதலிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். அவன் காதலிச்சு கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு ஒரு ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான். இவங்க ரெண்டு பேருக்காகவே தாங்க மாணிக்கம் தன்னோட வாழ்க்கையே அர்ப்பணிச்சு வாடகை கார் ஓட்டி சம்பாதிச்சு வந்திருக்கான். மதுரையில தான் அந்த இறந்து போன பையன் ஓட்டிட்டு இருந்த காரோட கார் ஸ்டாண்ட் இருந்திருக்குங்க. அதாவது என்னன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வெவ்வேறு ஊரிலிருந்து ஆட்கள் வருவாங்க இல்லையா, அந்த ஆட்கள் எல்லாம் ஏத்திட்டு போயிட்டு அவங்க ஊர்ல, அதாவது அவங்க சொந்த ஊர்ல விட்டுட்டு வர்றது தாங்க இவனோட வேலையே. அவன் வாடகைக்கு ஒரு ரெண்டு மூணு கார் வச்சிருக்கான். அதனால அவனுக்கு நிறைய வாடகை வந்துகிட்டே இருந்துச்சு. தன்னோட மனைவிக்காகவும் தன்னுடைய ஏழு வயது குழந்தைக்காகவும் அவன் நைட் பகல்னு பார்க்காம வாடகை கார் ஓட்டி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை, மூணு நாளைக்கு ஒரு முறை தான் கிராமத்துக்கு வர்றது அவனோட வழக்கம். அதாவது நம்ம குரு வலிப்பு வந்து மயக்கம் போட்டு கிடந்தான்ல, அந்த இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தாங்க அந்த மாணிக்கத்தோட வீடு இருந்திருக்கு. மாணிக்கத்துக்கு அதிகமா பணம் தேவைப்பட்டதால அவன் இந்த குடும்பத்துக்கிட்ட அன்பு, பாசம் இதெல்லாம் ஷேர் பண்றது இல்லைங்க. பணத்தை மட்டுமே நோக்கமா வச்சு பணத்தை சம்பாதிக்க இரவு பகல்னு பார்க்காம கார் ஓட்டிட்டு இருந்திருக்கான். அதனால மாணிக்கம் அவனோட மனைவிய சரியா பாத்துக்கலன்னு நினைக்கிறீங்க. அதனால மாணிக்கத்தோட மனைவியோட போக்கு கொஞ்சம் சரியில்லாமல் போகுதுங்க. அவளோட மனைவி அதே ஊர்ல இருக்கிற ஒரு தவறான பொண்ணு கூட அதிகமாக பழகி பாலியல் தொழிலில் ஈடுபட ஆரம்பிக்கிறா. மாணிக்கம் தன் பொண்டாட்டிய ரொம்ப லவ் பண்ணி கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனா காலப்போக்குல மாணிக்கத்தோட பொண்டாட்டி போக்கு சரியில்லைன்னு பேச ஆரம்பிச்சாங்க. அவ அதே ஊர்ல இருக்கிற ஒரு கெட்ட பொம்பளையோட சேர்ந்து என்னமோ பாலியல் தொழிலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாளாம். எப்படின்னா, நம்ம ரோட்ல போற லாரி டிரைவர்கள்லாம் டோல்கேட்ல காசு கொடுக்காம குறுக்கு வழியில போவாங்க இல்லையா, அதே மாதிரி ராத்திரி நேரத்துல மாணிக்கத்தோட பொண்டாட்டியும் அந்த கெட்ட பொம்பளையும் டார்ச் லைட் அடிச்சு லாரிக்காரங்க கூட சில்மிஷம் பண்ணிருக்காங்க.
இந்த விஷயம் மெல்ல மெல்ல மாணிக்கம் காதுக்கு வந்துச்சு. ஆனா நான் காதலிச்ச பொண்டாட்டி அவ அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு மாணிக்கம் கண்ண மூடி நம்புனான். ஒரு நாள் மாணிக்கத்தோட வயசான அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவங்கிட்ட வந்து, தம்பி, உன் பொண்டாட்டி போக்கு சரியில்ல, நீ இல்லாத நேரத்துல ராத்திரி வீட்ல இருக்க மாட்டேங்கிறா, அந்த சின்ன பையனை எங்க கிட்ட விட்டுட்டு டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு எங்கேயோ கிளம்பிடுறான்னு சொல்லி அழுதாங்க. அதை கேட்டதும் மாணிக்கம் உடைஞ்சு போயிட்டான். எப்படியாவது என் பொண்டாட்டிய கையும் களவுமா பிடிக்கணும்னு மனசுல வச்சுக்கிட்டான். அடுத்த நாள் காலையில வழக்கம் போல காரை எடுத்துக்கிட்டு மதுரை ஸ்டாண்டுக்கு போயிட்டான். அன்னைக்கு சாயங்காலம் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி, நான் இன்னைக்கு சென்னை வரைக்கும் போறேன், இன்னைக்கு நைட்டு வரமாட்டேன், வர ரெண்டு மூணு நாள் ஆகும், நீ பார்த்து பாதுகாப்பா இருன்னு போய் சொன்னான். அவன் உண்மையில சென்னைக்கெல்லாம் போகலை, மதுரையில தான் இருந்தான். அப்படி சொன்னாதானே அவ தொழில் செய்ய போவான்னு நினைச்சு போய் சொன்னான். சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்கன்னு மாணிக்கத்தோட பொண்டாட்டி போனை வச்சுட்டா. கணவர் வரமாட்டார், வர ரெண்டு மூணு நாள் ஆகும்னு நினைச்சு அந்த கெட்ட பொம்பளை கூட சேர்ந்து மாணிக்கத்தோட பொண்டாட்டி கிளம்பிட்டா பாலியல் தொழிலுக்கு. மாணிக்கம் பிளான் பண்ண மாதிரியே ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தான். வீடு பூட்டி இருந்துச்சு. அவனோட அந்த ஏழு வயசு பையனை பாட்டி வீட்ல விட்டுட்டு இவ தொழில் செய்ய போயிருக்கா. மாணிக்கம் வாடகை கார் ஓட்டுறவன் இல்லையா? அந்த கெட்ட பொம்பளை எங்க இருப்பா, எங்க தொழில் செய்வா, எல்லாம் மாணிக்கத்துக்கு நல்லாவே தெரியும். சரி, நாம அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்னு மாணிக்கம் காரை எடுத்துக்கிட்டு நேரா அந்த இடத்துக்கு போனான். அங்க போய் நின்னு பார்த்தா மாணிக்கம் தன் பொண்டாட்டிய கையும் களவுமா பிடிச்சிட்டான். மாணிக்கத்தோட பொண்டாட்டி ஒரு லாரி டிரைவருடன் உல்லாசமா இருந்திருக்கா. இத பார்த்ததும் மாணிக்கத்துக்கு கோவம் தலைக்கேறிடுச்சு. என் பொண்டாட்டிய கொன்னுடலாம்னு கையில கிடைச்ச பொருளை தேடினான். இத பார்த்த மாணிக்கத்தோட பொண்டாட்டி, மாணிக்கத்தை அடிச்சு கொல்லுங்க, அவன் வெளிய போனா எல்லாத்தையும் சொல்லிடுவான், நம்மள அசிங்கப்படுத்திடுவான்னு கத்துனா. அவ ஒரு காலத்துல மாணிக்கத்தை ரொம்ப பாசம் பண்ணுனவ பாரு. ஆனா இப்போ அதை கேட்டதும் ஆறேழு பேரு நல்ல ஆஜானுபாகுவா இருப்பாங்க, மாணிக்கத்தை வளைச்சு போட்டுட்டாங்க. அவங்க யாருன்னு பார்த்தா மாணிக்கத்தோட பொண்டாட்டியும் அந்த கெட்ட பொம்பளையும் வச்சு தொழில் பண்ணக்கூடிய புரோக்கருங்க. மாணிக்கத்தோட பொண்டாட்டி இப்படி சொன்னதும் அந்த ஆறேழு பேரும் மாணிக்கத்தை அப்படியே வலுக்கட்டாயமா கீழே படுக்க வச்சு தலையில ஒரு பெரிய இரும்பு ராடால அடிச்சு மாணிக்கத்தை அதே இடத்துல கொன்னு புதைச்சிட்டாங்க. துரோகத்தால மாணிக்கம் கொல்லப்பட்டுட்டான். ஆனா மாணிக்கத்தோட பொண்டாட்டி எதுவுமே தெரியாத மாதிரி கிராமத்துக்கு வந்துட்டான். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. மாணிக்கத்தை அந்த இரும்பு ராடால அடிச்சு கொன்னு புதைச்சாங்க இல்லையா, அந்த இடம்தான் குரு ரெஸ்ட் ரூம் போறேன்னு போய் வலிப்பு வந்து கீழே விழுந்து கிடந்த இடம். குரு ரெஸ்ட் ரூம் போன இடமும் மாணிக்கம் கொல்லப்பட்ட இடமும் ஒண்ணுதான். அந்த இடத்துக்கு குரு போனதுனாலதான் மாணிக்கத்தோட ஆத்மா குருவை ஆக்கிரமிச்சது. இது எல்லாத்தையும் மாணிக்கத்தோட ஆத்மா குருவோட வாயாலேயே சொல்ல ஆரம்பிக்குது. ஆனா மாணிக்கத்தோட பொண்டாட்டி எதுவுமே தெரியாத மாதிரி கிராமத்துல தங்கியிருக்கா. மறுநாள் மாணிக்கத்தோட கை மட்டும் மண்ணுக்கு வெளியே தெரிஞ்சுச்சு. உள்ளூர் மக்கள் அந்த இடத்த தோண்டி பார்க்கும்போது மாணிக்கம் அங்க சடலமா கிடந்தான்.
இது ஒரு போலீஸ் கேஸா மாறுச்சு. போலீஸ் இந்த விஷயத்தை எப்படி விசாரிச்சாங்கன்னா, மாணிக்கம் வாடகை கார் ஓட்டுறதால அவன் மேல யாராவது பொறாமைப்பட்டு பகை காரணமாக இப்படி நடந்திருக்கலாம், இல்லன்னா மாணிக்கம் வேற யாரு கூடயாவது தவறான உறவுல இருந்திருக்கலாம், அதனால இப்படி நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு கேஸை முடிச்சிட்டாங்க. கடைசி வரைக்கும் உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாம போயிடுச்சு. இது நடந்து மூணு வருஷம் ஆச்சு. இப்பதான் குருவோட உடம்புல மாணிக்கத்தோட ஆத்மா புகுந்து இது எல்லா விஷயத்தையும் அழுதுகிட்டே சொல்லுது. இதை கேட்டதும் குருவோட பெற்றோர்கள், விஜயோட பெற்றோர்கள், கோபியோட பெற்றோர்கள் எல்லோரும் அழுதுகிட்டே கண்ணீர் விட்டுட்டாங்க. மாணிக்கத்துக்கு நடந்தது மிகப்பெரிய துரோகம், இதுக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு எல்லோரும் கண்கலங்கி போயிட்டாங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது மாணிக்கத்தோட ஆன்மா இன்னொரு விஷயத்த சொல்லுச்சு. அதை கேட்டு இவங்க மூணு பேருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி. அது என்னன்னா, நான் அன்னைக்கே இவங்க மூணு பேரையும் கொன்னிருப்பேன். அதாவது எனக்கு யார பார்த்தாலும் கொல்லணும்னு தோணுது. ஆம்பளைங்க யார பார்த்தாலும் எனக்கு அந்த புரோக்கர்கள் மாதிரி தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த புரோக்கர்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. அவங்க வந்து என்னை அடிச்சு கொன்னுட்டாங்க. அதனால ஆம்பளைங்க யார பார்த்தாலும் எனக்கு அந்த புரோக்கர்கள் மாதிரி தான் இருக்காங்க. அதே சமயம் பெண்கள் யாராவது வந்தா பெண்கள் ராத்திரி நேரத்துல என்னோட மனைவி தொழில் செய்தது மாதிரி தான் அவங்களும் பண்ணுவாங்கன்னு தோணுது. அதனால அந்த ஆத்மாவுக்கு யார பார்த்தாலும் கொல்லணும்னு தான் தோணுதுன்னு சொல்லுச்சு. அதனால நான் அன்னைக்கு நைட்டே உங்க மூணு பேரையும் கொல்லத்தான் பார்த்தேன். இங்க இருக்கிற இந்த முனீஸ்வரன் தான் ஒரு சின்ன பையன் உருவத்துல வந்து இவங்க மூணு பேரையும் காப்பாத்தினார். நான் மறுபடியும் வந்து இந்த முனீஸ்வரன் கிட்ட சிக்கிட்டேன்னு கத்தி அழுதுகிட்டு மாணிக்கத்தோட ஆத்மா இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு. இதை கேட்டு அவங்களோட பெற்றோர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன சொல்ற, முனீஸ்வரன் அன்னைக்கு வந்து இவங்கள காப்பாத்தினாரான்னு கேட்டாங்க. அதுக்கு மாணிக்கத்தோட ஆத்மா, குரு ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு வந்து வலிப்பு வந்து கீழே விழுந்த உடனே நான் குருவை ஆக்கிரமிச்சிட்டேன். இவங்க இந்த ஊர் எல்லையை தாண்டக்கூடாதுன்னு தான் நான் உங்களோட காரைக்குடி பிரேக் டவுன் பண்ணினேன். ஆனா அந்த காரை சரி பண்ற மாதிரி ஒரு சின்ன பையன் வந்தான்ல, அந்த சின்ன பையன் வேற யாரும் கிடையாது, அந்த சின்ன பையன் மாதிரி வந்தது முனீஸ்வரன் தான். முனீஸ்வரன் தான் வந்து அந்த காரையும் சரி பண்ணி கொடுத்து குருவோட உடம்புல இருந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமா வெளியே எடுத்துட்டு போனார்னு சொல்லுச்சு. மாணிக்கத்தின் பெற்றோர்களுக்கு அப்போது ஒரு உண்மை புரிந்தது. தங்கள் மகன்கள் சிறுவயதிலிருந்தே முனீஸ்வரன் மீது பக்தி கொண்டவர்கள் என்பதால் முனீஸ்வரன் அழுக்குச் சட்டையிலும் கந்தல் லுங்கியிலும் வந்து அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டனர். முனீஸ்வரன் அழுக்காக இருந்தாலும் அவரிடமிருந்து ஒரு நல்ல நறுமணம் வந்ததை அவர்கள் ஏற்கனவே கவனித்திருந்தனர். ஜவ்வாது வாசனைதான் அது என்றும் கடைக்குள் சென்று திரும்பி வராத அந்த சிறுவன் முனீஸ்வரன்தான் என்றும் அவர்கள் உணர்ந்தனர். விஜய் மற்றும் கோபியும் முனீஸ்வரன் அன்றைக்கு மட்டும் நீ இல்லை என்றால் இன்றைக்கு நாங்கள் உயிரோடு இருந்திருக்க மாட்டோம் என்று கடவுளை நினைத்து கும்பிட ஆரம்பித்தனர். குருவின் உடலிலிருந்து மாணிக்கத்தின் ஆவியை எப்படி வெளியேற்றுவது என்று யோசித்தபோது மாணிக்கத்திடம், உனக்கு நடந்தது அநியாயம்தான். அதற்காக நீ சிறுவனின் உடலை ஆக்கிரமிப்பது சரியில்லை.
உடனே வெளியே போ என்று கேட்டனர். அதற்கு மாணிக்கத்தின் ஆவி அழுது கொண்டே, என் சொந்த ஊருக்கு மட்டும் கூட்டிட்டு போங்க. என் அப்பா அம்மா முன்னாடி எனக்கு நடந்த அநியாயத்தையெல்லாம் சொல்லி என் மனைவிக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் இவன் உடம்பை விட்டுட்டு போயிடுறேன் என்று கேட்டது. மாணிக்கத்தின் பெற்றோர்கள், நான் இந்த உதவி உனக்கு செய்கிறேன். ஆனால் அதன் பிறகு நீ குருவை எப்பவும் தொல்லை செய்யக்கூடாது என்று சத்தியம் கேட்டனர். மாணிக்கத்தின் ஆவியும், எனக்கு இந்த உதவி மட்டும் செய்யுங்க. நான் இதற்கப்புறம் குருவை தொல்லை செய்ய மாட்டேன். ஆனால் குருவுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும்போது நான் கண்டிப்பா குருவுக்கு உதவி செய்வேன் என்று சத்தியம் செய்தது. மாணிக்கத்தின் ஆவி குருவின் உடலை விட்டு வெளியேறியதும் குரு மயக்கம் போட்டு விழுந்தான். குருவை மாணிக்கம் கொல்லப்பட்ட இடத்திற்கு அருகிலுள்ள கிராமத்திற்கு அழைத்துச் சென்றனர். ஒரு பொது இடத்தில் அமர வைத்ததும் மாணிக்கத்தின் ஆவி மீண்டும் குருவின் உடலில் புகுந்து குரு பயங்கரமாக ஆட ஆரம்பித்தான். கிராம மக்கள் அனைவரும் அங்கே கூடினர். மாணிக்கத்தின் ஆவி கிராம மக்கள் மற்றும் தனது அப்பா அம்மா முன்னிலையில் நடந்த அனைத்தையும் அழுது கொண்டே சொன்னது. அங்கே மாணிக்கத்தின் மனைவி இருந்தாள். அவளை பார்த்து, இவள்தான் என்னை கொன்றாள். இவள் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு இருந்தாள். அவளை நான் கையும் களவுமாக பிடிக்கச் சென்றேன். புரோக்கரை வைத்து என்னை கொன்றுவிட்டாள். ஆனால் போலீஸ் விசாரணையில் நான் வேறு யாருடனோ தவறான உறவில் இருந்த மாதிரியும் அதனால அவரோட கணவர் வந்து என்னை கொன்றுவிட்ட மாதிரியும் மாற்றி கேஸை முடித்துவிட்டார்கள் என்று சொல்லும்போது கிராம மக்களும் இறந்து போன மாணிக்கத்தின் அப்பா அம்மாவும் கண்ணீர் சிந்தினர். கிராம மக்கள் அனைவரும் போலீஸ் ஸ்டேஷனில் மீண்டும் புகார் அளித்தனர். மாணிக்கத்தின் அப்பா அம்மாவை வைத்து என் மகனின் மரணத்தில் சந்தேகம் உள்ளது, என் மகனை கொன்றது என் மருமகள்தான் என்று புதிதாக புகார் கொடுக்க ஆரம்பித்தனர். காவல்துறையினர் மாணிக்கத்தின் மனைவியை அழைத்து விசாரித்தபோது அவள் நடந்த அனைத்தையும் ஒப்புக்கொண்டாள். ஆமாம், நான் பாலியல் தொழில்தான் செய்து கொண்டிருந்தேன். இது என் கணவருக்கு தெரிந்ததால் வேறு வழியில்லாமல் அவரை கொல்லச் சொன்னேன் என்று அனைத்தையும் சொன்னாள். இதன் விளைவாக காவல்துறையினர் மாணிக்கத்தின் மனைவிக்கு சரியான தண்டனை வாங்கிக் கொடுத்தனர். அதேபோல் மாணிக்கத்தின் ஆவி சத்தியம் கொடுத்தது போலவே தனது மனைவிக்கு தண்டனை வாங்கிக் கொடுத்த பிறகு குருவின் உடலை மீண்டும் தொல்லை செய்யவில்லை. குருவின் உடலை விட்டு நிரந்தரமாக மாணிக்கத்தின் ஆவி சென்றுவிட்டது. மேலும் அந்த வழியில் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு மாணிக்கத்தின் ஆவி இரவு நேரத்தில் செல்பவர்களை கொன்று கொண்டிருந்த விஷயமும் அப்படியே நின்றுவிட்டது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு அந்த ரோட்டில் எந்த விபத்தும் நடைபெறுவதில்லை. இந்த கதை கணவன் மனைவி உறவின் முக்கியத்துவத்தையும் ஒருவரையொருவர் ஏமாற்றும்போது ஏற்படும் விபரீத விளைவுகளையும் உணர்த்துகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தது என்று நம்புகிறேன்.